இந்திய cricket அணியினுடைய முன்னாள் தலைவரும் நட்சத்திர வீரருமான விராட் Kohli இன்று 37வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். விராட் Kohli cricket டினுடைய இறுதி காலகட்டத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது விராட் Kohli யினுடைய ரசிகர்களுக்கு இருக்கின்ற பெருத்த துயரம் என்று சொல்லலாம். அடுத்த ஆண்டு இடம்பெறப் போகின்ற உலகக்கிண்ண ஆட்டங்களிலே விராட் Kohli விளையாடுவாரா என்கின்ற எதிர்பார்ப்புகள் ரசிகர்களுக்கு இருக்கிறது. 2027 உலகக்கிண்ண போட்டிகளில் விராட் Kohli க்கும் ரோஹித் சர்மாவிற்கும் இடம் உறுதியில்லை என்று சொல்லி அஜித் அகார்கர் சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்க Kohli இன்னும் விளையாடப் போவது எத்தனை சர்வதேச ஆட்டங்கள்? டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு, 2020 போட்டிகளில் இருந்து ஓய்வு, ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே தான் Kohli விளையாடி வருகிறார். இந்த நிலையில் அவருடைய 37வது பிறந்த நாளிலே ஆச்சரியத்தக்க சில புள்ளி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். Kohli எத்தனை சதமடித்திருக்கிறார், எத்தனை ஆயிரம் ஓட்டங்களை குவித்திருக்கிறார், அவருடைய சராசரி என்ன என்று ஏராளமான விஷயங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், தெரிந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த காணொலியில் நான் சொல்ல போகின்ற புள்ளி விவரங்கள் உங்களுக்கு ஆச்சரியம் மிகுந்ததாக இருக்கும். லாஸ்ட் டிகேட் என்று சொல்லப்படுகின்ற இறுதி தசாப்தத்திலே விராட் Kohli என்ன சாதனைகளை புரிந்திருக்கிறார் என்பதை பார்க்கின்ற போது cricket டை Kohli எப்படி ஆண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு புரிய வரும். 2010 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலத்துக்கான அந்த குறித்த 10 ஆண்டுகளிலே Kohli நிகழ்த்திய சாதனைகள் மெச்சத்தக்கதாக இருக்கின்றன. சேசிங்கின் போது அதிக சதங்களை அடித்திருக்கின்ற ஒருநாள் போட்டிகளில் குறித்த காலப்பகுதியில் அதிக சதங்களை அடித்திருப்பவர் Kohli. 25 சதங்களை Kohli மட்டும் அடித்திருக்கிறார். ஆஸ்திரேலியா 22 ஒட்டுமொத்த அணியும், நியூசிலாந்து 22, தென்னாப்பிரிக்கா 22, பாகிஸ்தான் ஒட்டுமொத்த அணியும் 21, மேற்கிந்திய தீவுகள் 19, பங்களாதேஷ் 13. 200க்கும் மேற்பட்ட இணைப்பாட்டங்களை ஒருநாள் போட்டிகளிலே குறித்த காலப்பகுதியில் Kohli 11 தடவைகள் நிகழ்த்தியிருக்கிறார். ஒட்டுமொத்தமான அணிகளாக தென்னாப்பிரிக்கா 11, இலங்கை 9, ஆஸ்திரேலியா 6, இங்கிலாந்து 6, மேற்கிந்திய தீவுகள் 5, நியூசிலாந்து 4, பாகிஸ்தான் 4, பங்களாதேஷ் 3, ஆப்கானிஸ்தான் 2. சர்வதேச சதங்கள் ஒரு அணியினுடைய தலைவராக குறித்த காலப்பகுதியில் 2010 தொடக்கம் 19ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சர்வதேச சதங்கள் அடித்த அதிக சதங்கள் அடித்த தலைவர்கள் என்று பார்த்தால் விராட் Kohli குறித்த காலப்பகுதியில் 41 சதங்களை விளாசியிருக்கிறார். தென்னாப்பிரிக்க வீரர்கள் ஒட்டுமொத்தமாக 38, தென்னாப்பிரிக்க அணிகளினுடைய தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக 38, இங்கிலாந்து 36, நியூசிலாந்து 30, இலங்கை 23, பாகிஸ்தான் 14, ஜிம்பாப்வே 12, பங்களாதேஷ் 6. டெஸ்ட் போட்டிகளிலே ஆஸ்திரேலிய மைதானத்தில் டெஸ்ட் போட்டிகளில் அதிக சதமடித்த வீரர்கள் அந்த 2010 தொடக்கம் 2019 ஆண்டு காலப்பகுதியிலான புள்ளிவிவரங்களாகத்தான் இவை இருக்கின்றன. விராட் Kohli மட்டும் 4, தென்னாப்பிரிக்கா 2, இங்கிலாந்து 1. ஏனைய அணிகளினுடைய தலைவர்கள் ஆஸ்திரேலிய மண்ணில் எதுவிதமான சதங்களையும் அடிக்கவில்லை.
டெஸ்ட் போட்டிகளிலே குறித்த காலப்பகுதியில் தலைவராக அதிக இரட்டை சதங்களை அடித்தவர் Kohli, 7 இரட்டை சதங்களை அடித்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவினுடைய தலைவர்கள் 6, நியூசிலாந்தினுடைய தலைவர்கள் குறித்த காலப்பகுதியில் 4, தென்னாப்பிரிக்கா 3, இங்கிலாந்து 2, பங்களாதேஷ், இலங்கை, மேற்கிந்திய தீவுகள் 1 என்று சொல்லலாம். ஐசிசியினுடைய விருதுகளை டெஸ்ட், ஒரு நாள், இது மாத்திரமல்லாமல் கிரிக்கெட்டர் ஆஃப் the year என்று சொல்லப்படுகின்ற ஏராளமான அந்த ஐசிசியினுடைய விருதுகளை குறித்த காலப்பகுதியில் வென்ற வீரர்கள் என்று பார்த்தால் விராட் Kohli மட்டும் 6, இலங்கை வீரர்களால் ஒட்டுமொத்தத்திலே 4, தென்னாப்பிரிக்க வீரர்களால் 4, இங்கிலாந்து வீரர்களால் 3, ஏனைய வீரர்களால் எது விதமான ஐசிசி விருதுகளும் குறித்த காலப்பகுதியில் பெறப்படவில்லை. மேன் ஆஃப் the series என்று சொல்லப்படுகின்ற தொடர் நாயகன் விருதுகளை வென்ற தலைவர்கள் என்று சொல்லி பார்த்தால் குறித்த காலப்பகுதியில் Kohli 10, தென்னாப்பிரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான வீரர்களும் 10, ஆஸ்திரேலியாவினுடைய ஒட்டுமொத்தமான வீரர்களும் 10, இங்கிலாந்து 8, நியூசிலாந்து 6, பாகிஸ்தான் 5, இலங்கை 4, மேற்கிந்திய தீவுகள் 3 என்கின்ற அடிப்படையில் இருக்கின்றன என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஒரு நாள் போட்டிகளிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் அல்லாத வீரர்கள் அதிக தடவைகள் 150க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை குறித்த 2010 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி தேடி பார்த்தால் அங்கே Kohli மட்டும் 4 தடவைகள், தென்னாப்பிரிக்கா ஒட்டுமொத்தமாக அவர்கள் வீரர்கள் 4, ஆஸ்திரேலியாவினுடைய ஒட்டுமொத்த வீரர்கள் 2, நியூசிலாந்து 2, ஸ்காட்லாந்து 2, இங்கிலாந்து, இலங்கை, மேற்கிந்திய தீவுகள் 1. ஒருநாள் போட்டிகளிலே தென்னாப்பிரிக்க மண்ணிலே அதிகமான சதங்களை குறித்த காலப்பகுதிகளில் அடித்தவர் Kohli 3, ஆஸ்திரேலியா 3, இலங்கை 3, நியூசிலாந்து 2, பாகிஸ்தான் 2, பங்களாதேஷ், ஜிம்பாப்வே 1 என்று சொல்லலாம். T20 போட்டிகளிலே ஆஸ்திரேலியாவிலே அதிக அரைச்சதங்கள் 50க்கும் மேற்பட்ட பிரதிகளை அடித்தவர் குறித்த காலப்பகுதியில் Kohli மட்டும் 4, பாகிஸ்தானியர்கள் எல்லோரும் சேர்ந்து 4, இலங்கையர்கள் எல்லோரும் சேர்ந்து 4, இங்கிலாந்து 2, தென்னாப்பிரிக்கா, மேற்கிந்திய தீவுகள் 1. T20 உலக கிண்ணத்திலே நாக் அவுட் ஆட்டங்களிலே குறித்த காலப்பகுதிகளில் அதிக அரைச்சதங்களை விளாசியவர்கள் என்று பார்த்தால் Kohli 3, ஆஸ்திரேலியர்கள் ஒட்டுமொத்தமாக 3, இங்கிலாந்து 3, பாகிஸ்தான் 2, இலங்கை 2, தென்னாப்பிரிக்கா 1 என்கின்ற அடிப்படையில் இருக்கின்றன. Kohli யினுடைய ஏராளமான சாதனைகளை பார்த்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள், ரசித்திருப்பீர்கள். ஆனால் இந்த சாதனைகள் Kohli யினுடைய ஒட்டுமொத்தமான சாதனைகளோடு ஒப்பிடுகின்ற போது 2010 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு உட்பட்ட அந்த காலப்பகுதிகளில் Kohli எப்படி cricket டை ஆண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. Happy birthday king Kohli.